கடிச்சிட்டல. இன்னைக்கு ஒரு கிலோ தக்காளி என்ன விலைன்னு தெரியுமா? ஒன்றா நான் தக்காளி அங்கே காணுன்னு. என்ன என்ன இங்கே பாரு. ஏய் என்ன? ஆ கொன்னுடும் ஒன்று. வரட்டும் இன்னைக்கு உங்கள் அப்பா வரட்டும் இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்க சொல்கிறேன், இருக்கட்டும். யார நீ என்ன கொன்னுடுவியா? இங்கே பாரு, இங்கே பார், இங்கே பாருமா அம்மே, இங்கே பாருங்க, இங்கே பார். என்னைய கொன்னுடுவியா நீனு? என்ன கொன்னுடுவியா? என்னைய கொன்னுடுவேன்? இதோ பார். என்ன?